புதுக்கோட்டை மாவட்டம் திருவேங்கைவாசல் வடமலாப்பூர் பிடாரியம்மன் கருப்பர் கோவில் பொங்கல் விழாவை முன்னிட்டு கோவில் திடலில் ராஜவயல், வடமலாப்பூர், குருக்களையாப்பட்டி கிராமங்கள் சார்பில் ஜல்லிக்கட்டு போட்டி நடக்கிறது. போட்டியை சுற்றுச்சூழல் அமைச்சர் மெய்யநாதன், புதுக்கோட்டை எம்எல்ஏ முத்துராஜா, திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் செல்லபாண்டியன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். புதுக்கோட்டை RTO Murugesan முன்னிலையில் வீரர்கள் உறுதிமொழி வாசித்தனர். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 800 காளைகள் மற்றும் 250 மாடுபிடி வீரர்கள் இதில் பங்கேற்றனர். வீரர்கள் சுழற்சி முறையில் அனுமதிக்கப்படுகின்றனர். சிறந்த காளைகள் மற்றும் அதிக காளைகளை பிடிக்கும் வீரர்களுக்கு ரொக்க பணம், வெள்ளி காசுகள் பரிசாக வழங்கப்படுகிறது. விறுவிறுப்பாக நடைபெறும் ஜல்லிக்கட்டை ஏராளமானோர் பார்த்து ரசித்து வருகின்றனர்.
எப்பா கொஞ்சம் வெளியே வந்துக்கப்பா, என்னப்பா
அளவு காசு கொடுக்குறாங்க கிராமத்துக்கு, அவங்க மரியாதை செய்யறாங்க. அடுத்து எம்எல்ஏக்கு, அடுத்து ஒன்றிய
குடி வாப்பா, மாடா மாடுபிடி வீரரா? அந்த மாட்டுக்காரருக்கு ஒரு வெள்ளிகாசு மாடு வெள்ளிகாசு மாட்டுக்காரன். ஐயா குருக்களையாப்பட்டி நம்ம திருவேகாசல் ஒன்றிய கோசல் அந்த மாடு. ஆகா அப்படிட்டானே வெள்ளி காசு. ஏ சுப்புதியா மாடு. அடடா, ஆகா சூப்பர் சூப்பர். வெள்ளி காசு, வெள்ளி காசு. ஆசிரியர் விழுது. முராச முராஸ் கற்பியாக வந்தது. முராஸ் கற்பியாக
வீரருக்கு
ராஜாவயல் வீராசாமி வார்டு கடையக்குடி சாத்தையம்மாடு. கிரிக்கெட் கேப்டன் பப்பி என்ற பாலு வந்த மாடு. அருமையான காலை. ஆம்ஸ் நிறுவனம் வந்து வெள்ளி காசு இருக்கு. வா மாட்டுக்காரர் வா தம்பி, இந்த மாட்டுக்காரர் வாயா, சூப்பர் வாயா.
ஹலோ, இந்த மாட்டுக்காரர் வா, இந்த மாட்டுக்காரர் வா. சின்ன விஜயநிதி சார்பா கொடுக்குறாங்க.
ஆகா